நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ஒரு வீடியோ ஒன்று வெளியாயிருந்தது. அதாவது சமீபத்தில் தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து அவரோட சம்மந்தியான வணங்காமுடி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் பங்கேற்றிருந்தாங்க இல்லையா? அங்கே வந்து நிறைய பேர் தலைவரை சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போது ஒரு நபர் வந்து தலைவரை சந்தித்து பேசும்போது எடுக்கப்பட்ட வீடியோ தான் அது. தலைவரை பார்த்தவுடன் தலைவரிடம் பேசும்போது அந்த நபர் கொடுக்குற மரியாதையை பாருங்கள். அதே சமயம் தலைவரும் அவர்கிட்ட எந்த அளவுக்கு பணிவாக பேசுகிறாரு அப்படிங்கிறத பாருங்களேன். எல்லாருமே சொல்லுவாங்க தலைவர் எப்போவுமே டவுன் டு எர்த்தாக தான் இருப்பார் அப்படின்னு. அதை எடுத்துக்காட்டும் விதமாக தான் இந்த வீடியோ இருக்குது. ஒரு சாதாரண மனிதராக இருந்தாலும் அவருக்கும் என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை தலைவர் கரெக்டாக கொடுக்குறாரு. அதே சமயம் தான் வந்து இந்தியாவே கொண்டாடப்படக்கூடிய, ஏன் உலகமே கொண்டாடப்படக்கூடிய ஒரு Superstar அப்படிங்கிறது தெரிஞ்சும் அவர் வந்து இந்த அளவுக்கு எளிமையாக எல்லார்ட்டையும் பழகுறாரு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் அவர் வந்து அவரை உணர்ந்திருக்கிறது தான். தலைவர் எந்திரன் ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருப்பாங்க, எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு. அதே போல் தான் அவர் வந்து எவ்வளோ தான் புகழ் பேர் சம்பாதிச்சு வச்சுருந்தாலும் அதை வந்து கொஞ்சம் கூட வெளியில் காட்டுறதே கிடையாது. அதனால தான் அவரை கோடிக்கணக்கானோர் ரசிக்கிறாங்க, நேசிக்கிறாங்க.